ஏழையின் சொல் அம்பலத்தில் ஏறாது என்று கிராமத்தில் சொல்லப்படுவது உண்டு. ஊரின் அம்பலத்திலே ஏறாத ஏழையின் குரல் ஒரு நீதியற்ற அரசாங்கத்தின் காதுகளில் எப்படி சேரும்? கேட்காதது போல் நாடகமாடுகிறது அரசு. அரசின் இந்த கள்ள மௌனத்தை கலைத்துவிடும்படி தன்னந்தனி பெண்ணாக துணிந்து போராடிக் கொண்டிருக்கிறார் பிரேமா. தன் குரல் கேட்கப்படுமா? தனக்கான நீதி கிடைக்கப்படுமா? எதுவும் நிச்சயமில்லை. இருந்தாலும் ரோட்டில் அமர்ந்து கொண்டு காவல்துறையை எதிர்த்து கொண்டு உறுதியாய் நிற்கிறார் பிரேமா. கடந்த நான்காம் தேதிக்கு முன்பு வரை தனக்கு இப்படி ஒரு நிலைமை வரும் என்று பிரேமா துளியளவு கூட நினைத்திருக்க மாட்டார். ஒரு மனைவியாக, இரண்டு பிள்ளைகளுக்கு தாயாக, வீட்டுக்குள் ஒரு சராசரி குடும்ப பெண்ணாக வாழ்ந்திருக்க வேண்டிய பிரேமாவின் வாழ்க்கை இந்த நிலைக்கு ஆனதற்கு பின்னால் பெரும் சதியே இருக்கிறது.
எங்கள் மாமா வந்து அடிச்சு கொன்னதுக்கான வந்து நிறைய மோட்டிவேஷன் இருக்குது. நல்லா அவங்கள்ட்ட சித்திரவதை பண்ணி தான் கொண்டிருக்கான்றத ஒரு சில வீடியோ ஆதாரங்கள் எல்லாமே நாங்கள் வெளியிட்டிருக்கோம். ஒரு சில அப்பயுமே இந்த தமிழக அரசு வாய் திறக்கலை.
கடலூர் மாவட்டம் காடம்புலியூரை சேர்ந்தவர் பிரேமா. இவரின் கணவர் செல்வமுருகன். ஒரு ஆண் பெண் என இரண்டு பிள்ளைகள். அளவான இந்த குடும்பத்தில் செல்வமுருகனின் மர்ம மரணம்தான் இன்று அந்த குடும்பத்தை நிலைகுலைய வைத்திருக்கிறது. பெரிதும் வெளி உலக பழக்கமில்லாத பிரேமாவை சாலையில் இறங்கி போராட வைத்திருக்கிறது.
விசாரணை பண்ணாங்களோ, சந்தேக கேஸ்ல புடிச்சிட்டு போய் விசாரணை தனியா வச்சு பண்ணாங்களா லாட்ஜ்ல அவங்கள வர.
காடம்புலியூரில் சொந்த வீடு இருந்தாலும் அங்கிருந்து பத்து கிலோமீட்டர் தொலைவில் உள்ள நெய்வேலி இந்திரா நகரில் வாடகை வீட்டில் வாழ்ந்து வந்திருக்கின்றனர் பிரேமா குடும்பத்தினர். கடலூர் மற்றும் பண்ருட்டி ஏரியாவில் முக்கிய விளைச்சல் பொருளான முந்திரியை வெளிநாடுகளுக்கு ஏற்றுமதி செய்யும் தொழில் செய்து வந்திருக்கிறார் செல்வமுருகன். நல்ல வருமானத்தில் வசதியான வாழ்க்கையையே வாழ்ந்து வந்திருக்கின்றனர். இந்த நிலையில்தான் கடந்த மாதம் திடீரென செல்வமுருகனை காவல்துறையினர் கைது செய்ததும், கைது செய்யப்பட்ட சில நாட்களில் சிறைச்சாலைக்குள் செல்வமுருகன் இறந்து போனதும் பிரேமா குடும்பத்தை மட்டுமல்ல, அந்த ஊரையே அதிர்வடையச் செய்திருக்கிறது. திருட்டு வழக்கில் கைது செய்யப்பட்டவர் மரணம், சிகிச்சை பலனளிக்காமல் இறந்து போனார் என்ற தகவல்தான் முதலில் வெளிவந்தது. எல்லா டிவிகளிலும் செய்தித்தாள்களிலும் வந்த அந்த செய்திகள் செல்வமுருகனை வழிபறி திருடன் என்றே முத்திரை குத்தியது.
எல்லோரும் முதலில் அதைத்தான் நம்பினர். ஆனால் அதைக் கண்டு துடிதுடித்துப் போனது செல்வமுருகனின் மனைவி பிரேமா மட்டுமே. அவருக்குத்தான் செல்வமுருகனின் மரணத்தின் பின்னால் நடந்த அநியாயம் முழுவதும் தெரிந்திருந்தது. ஒற்றை ஆளாக அலறித் துடித்தார் பிரேமா.
ஏன் பணமாக்கியா கையில கொடுப்பீங்க? எல்லாத்தையும் பண்ணிட்டு இன்னைக்கு வந்து சமாதானம் பேச வந்து நிக்கிறீங்க. அன்னைக்கு எங்க போனீங்க? அன்னைக்கு இந்த பொம்பளை போய் தானே கேஸ் கொடுக்குறப்ப எங்க போனீங்க? எல்லாரும் எங்க போனீங்க?
ஆளும் கட்சி அரசியல் பிரமுகர் ஒருவரின் கட்டளைக்கு செயல்பட்ட காவல்துறையின் அதிகாரம் பிரேமாவின் எதிர்ப்பு குரலை வெளிவராமல் செய்தது. ஆனால் கணவருக்கு நடந்த கொடுமைகளை முழுவதுமாய்க் கண்ட சாட்சியாயிருந்த பிரேமா எப்படி அமைதியாயிருப்பார்? துணிந்து எதிர்த்திருக்கிறார். கடந்த மாதம் நான்காம் தேதி செல்வமுருகன் இறந்து போனார். விருத்தாச்சலம் கிளை சிறையிலிருந்த செல்வமுருகனுக்கு திடீரென வலிப்பு ஏற்பட்டதால் பொது மருத்துவமனைக்கு அழைத்து செல்லப்பட்டதாகவும் அங்கு சிகிச்சை பலனளிக்காமல் செல்வமுருகன் இறந்து போனதாகவும் காவல்துறை தரப்பு சொல்கிறது. ஆனால் தன் கணவர் வலிப்பு வந்து இறக்கவில்லை, அவரை காவல்துறையினர் அடித்துக் கொன்றுவிட்டனர் என பகிரங்கமாக குற்றம் சாட்டுகிறார் பிரேமா. பிரேமாவின் குற்றச்சாட்டுகளை மறுத்தது காவல்துறை. செல்வமுருகன் ஒரு வழிபறி குற்றவாளி என அவர் மீது பதியப்பட்ட வழக்கை ஆதாரமாக காட்டியது.
நெய்வேலி நகரத்தைச் சேர்ந்த ஒரு இளம்பெண், பத்தொன்பது வயது உள்ள ஒரு இளம்பெண், அவங்க வந்து ஒரு கோவிலுக்கு வந்ததும் வந்த வந்த மாதிரியும் மேற்படி குற்றம் சாட்டப்பட்ட செல்வமுருகன் வந்து உடனே இந்த பெண்ணு அணிந்திருந்த ஒரு பவுன் தங்கச் செயினை பறிச்சுக்கிட்டு இந்த செல்வம் எடுத்துகிட்டு வந்த இருசக்கர வாகனத்தில் தப்பிக்க முயற்சித்ததாகவும், உடனே காவல்துறை வளைச்சி மடக்கி செல்வத்தை பிடிக்கின்ற போது இவர் கையில் இருந்த கத்தியை காட்டி கொலை செய்து விடுவேன் என்று மிரட்டின மாதிரியும், உடனே பொதுமக்கள் எல்லாம் சிதறி நாலா பக்கமும் ஓடின மாதிரியும், அதாவது அவரை வந்து ஒரு டெட்டனேஷன், அதாவது குண்டர் தடுப்பு சட்டத்தில் போடணுங்கிறதுக்காக ஒரு ஜோடிக்கப்பட்ட ஒரு வழக்கு.
காவல்துறையின் இந்த குற்றச்சாட்டை முற்றிலும் மறுக்கிறார் பிரேமா. இது திட்டமிடப்பட்ட நாடகம் என்கிறார். தன் கணவரை காவல்துறையினர் முப்பதாம் தேதி கைது செய்யவில்லை, இருபத்தெட்டாம் தேதியே கைது செய்துவிட்டனர் என்று பகீர் குற்றச்சாட்டை வைக்கிறார்.
இருபத்தெட்டாம் தேதி காலையில் வந்து வடலூர் போகிறேன்னு சொல்லிட்டு பதினோரு மணி இருக்கும் சொல்லி வீட்டிலேருந்து கிளம்பி போனாங்க. அதுக்கப்புறம் எப்பயுமே நான் சாப்பிட்றதுக்கு ரெண்டு மணிக்கு வீட்டுக்கு வரதுக்காக ஃபோன் பண்ணுவேன். ஃபோன் அட்டன் பண்ணி வீட்டுக்கு தாம்மா வரேன்னு சொல்லி சொன்னாங்க. ஆஃப் அன் ஹவர் ஆச்சு, வரல. அதுக்கப்புறம் திருப்பி கண்டினியூவாக கால் பண்ணிக்கிட்டே இருந்தேன். ஃபோன் ரிங் போகுது, யாரும் எடுக்கல.
மதியம் சாப்பிட வருவதாய் சொன்ன செல்வமுருகன் வீட்டுக்கும் வராமல் போனும் எடுக்காமல் இருக்க பதறி போயிருக்கிறார் பிரேமா.
அவர் வாழ்வில் நடக்கவிருக்கும் பெரும் ஆபத்தின் அறிகுறி அங்கேயே தொடங்க ஆரம்பித்திருக்கிறது. அது தெரிந்ததாலோ என்னவோ அப்போதே அவரின் உள்ளுணர்வு செல்வமுருகனை தேடத் தொடங்கியிருக்கிறது.
நானும் என் பையன் என் பொண்ணு மூணு பேரும் ஸ்கூட்டி எடுத்துகிட்டு வடலூருக்கே போயிட்டோம். நாங்கள் தெரிஞ்ச இடங்கள்லாம் போய் தேடி பார்க்கலாம் அப்படின்ட்டு அங்கே ஒரு மெடிக்கலுக்கு எப்பயுமே வழக்கமாக போவாங்க. அங்கே போய் கேட்டதுக்கு காலையில் தான் வந்தாங்க, டைம் சொல்லவங்க காலையில் வந்தாங்க. ஒரு பதினஞ்சு நிமிஷம் கடையில் இருந்தாங்க, பேசிகிட்டு இருந்தாங்க, போயிட்டாங்கன்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் சரி வீட்டுக்கு வரேன்னு சொன்னவரை காணுமேன்னு சொல்லிட்டு வடலூர் ஸ்டேஷனுக்கு போயிட்டேன் கேஸ் கொடுக்கலான்னு.
வடகுத்து வந்து கொடுக்குறப்ப எட்டே முக்கால் தான் மணி ஆகுது. அது ஒரு பெரிய மணி இல்லை. இப்போ பாதுகாப்புக்காகத்தான் நம்ம காவல் நிலையத்தையே அணுகிறோம். அப்படிங்கிறப்ப எட்டு மணிங்கிறதுலாம் ஒரு டைமிங்கே கிடையாது. அவங்க இப்போ லேட் நைட் கொண்டு வந்து நம்ம கம்ப்ளைண்ட் கொடுத்தாலுமே அவங்க பார்க்கணும், காவலர்களுக்கு அதுதான் கடமையே. அப்படிங்கிறப்ப அந்த இதை வந்து எடுக்காமலே, அவங்க பெட்டிஷனை எடுக்காமலேயே அவங்க திருப்பி விட்டுருக்காங்க. நீ காலையில் வாமா, அவங்க ஒரு பொண்ணை கூட்டிகிட்டு தனியாக தான் வந்து பெட்டிஷன் கொடுக்க வராங்க, நீ காலையில் வா, டைம் ஆகிடுச்சு அப்படின்னு சொல்லி திருப்பி அனுப்பிச்சி விட்ருக்காங்க.
காவல் நிலையம் சென்றுவிட்டு வந்த அந்த குடும்பம் அன்றைய இரவு முழுவதும் செல்வமுருகனுக்கு என்ன ஆனது, அவர் எங்கே சென்றார் என்பது பற்றி எதுவும் தெரியாமல் கதிகலங்கி போயிருக்கின்றனர்.
தொடர்ந்து கால் போகுது, எடுக்க மாட்றாங்க. சரி கால் தான் பண்ணால் எடுக்க மாட்றாங்களே அப்படின்னு சொல்லிட்டு வா இது வாட்ஸ்அப்லேயும் மெசேஜ் கொடுத்தோம். இந்த மாதிரி வந்து ஏன் மாமா ஃபோன் எடுக்க மாட்டேறீங்க, கால் பண்ணால் எடுங்க, எங்கே இருக்கீங்க, அக்கா தேடிட்டு இருக்காங்க உங்களை அப்படின்னு சொல்லி ஃபோன் மெசேஜ் பண்ணுறோம். அப்பயுமே எங்களுக்கு ரிப்ளை வரல. ஆனால் ஆன்லைனில் இருக்காங்க, ஆன்லைனில் வந்து பண்ணுற மெசேஜ்லாம் பார்க்குறாங்க, ஆனால் ரிப்ளை மட்டும் வரல.
இரவு முழுவதும் செல்வமுருகனின் தொலைபேசி எண்ணிற்கு அழைத்து கொண்டே இருந்திருக்கின்றனர். இருபத்தி எட்டாம் தேதி செல்வமுருகனுக்கு அனுப்பி வைக்கப்பட்ட வாட்ஸ்அப் செய்திகளை பார்க்கும்போதே அந்த இரவில் அந்த குடும்பம் அனுபவித்த பதட்டம் புரிகிறது. அந்த வாட்ஸ்அப்பின் முதல் மெசேஜ் சிரிப்புடனும் கடைசி சிம்பல் அழுகையுடனும் முடிகிறது. இரவு முழுவதும் கணவரை காணாமல் தவித்த பிரேமாவுக்கு மறுநாள் காலை செல்வமுருகனிடமிருந்து போன் வந்திருக்கிறது.
பதினொன்றரை மணி இருக்கும். எங்கள் வீட்டுக்காரங்க செல்லேருந்து எனக்கு ஃபோன் வருது. இது மாதிரி நான் போலீஸ் தான் பேசுகிறேன், நான் உங்கள் வீட்டுக்காரங்க என்கிட்ட தான் இருக்கான், நீங்கள் வந்து அந்த ராணி ராணி இந்திரா நகரில் இருக்குது அந்த லாட்ஜ் பக்கத்தில் நீங்கள் வந்துருங்க, ஆனால் நீங்கள் தனியாக தான் வரணும், அவங்க வீட்டுக்காரன் என் கூட தான் இருக்கான் அப்படின்னு சொல்லி இவங்க சொன்னாங்க.
செல்வமுருகனை காணாமல் விபரீத எண்ணங்கள் தோன்றிய அந்த குடும்பத்திற்கு உயிரோடு இருக்கிறார் என்பது முதலில் ஆசுவாசப்படுத்தியது. ஆனால் அந்த ஆறுதல் நீண்ட நேரம் நிலைக்கவில்லை. செல்வத்தின் மோசமான நிலையைக் கண்டதும் காணாமல் போனது.
பாப்பா கூட்டிகிட்டு நாங்கள் போகிறோம். அப்போ வந்து இவங்க லாட்ஜ்லேருந்து எங்கள் வீட்டுக்காரங்களை கை தாங்களாக ரெண்டு, அவங்க ட்ரெஸ்லாம் போட்டுல, யூனிஃபார்ம் போட்டுல, அன்யூனிஃபார்மில் தான் இருக்காங்க. ரெண்டு பேரும் கூட்டிகிட்டு வராங்க. கூட்டிகிட்டு வந்து காரில் உட்கார வைக்கிறாங்க. காரில் உட்கார வச்சு என்கிட்ட பேச சொல்லி சொன்னாங்க. வீட்டுக்கு சாப்பிட தான் வந்துட்டு இருந்தேன். இவங்க என்னை வழியில் மறித்து கூட்டிகிட்டு போனாங்க. எங்கே கூட்டிகிட்டு போகிறீங்கன்னு சொல்லி கேட்டேன். எதுக்கு எதுவுமே காரணமே சொல்லாமல் என்னை கூட்டிட்டு போய் ஒரு இடத்துல வந்து இது நான் நெய்வேலி உள்ளேயே ஒரு ஒர்க் ஷாப் ஒன்று இருக்குது, அந்த இடத்துல வச்சு என்னை கொண்டு போய் வச்சு அடித்தாங்க. எதுக்கு சார் அடிக்கிறீங்க என்னன்னு சொல்லி கேட்டேன். எதுவுமே என்கிட்ட எதுவுமே சொல்லாமல் திருப்பி காரில் ஏற்றிக்கிட்டு திருப்பி நேராக எங்கள் லாட்ஜுக்கு கூட்டிகிட்டு வந்துட்டாங்க. நைட்டில் இங்கே தான் வச்சுருந்தாங்க, அடிச்சிட்டாங்க அண்ணன், தொண்டையெல்லாம் ரொம்ப காயமாக இருக்குன்னு சொல்லிட்டு இவர் என்கிட்ட சொல்லிட்டு அழுதார்.
இருபத்தி எட்டாம் தேதி செல்வமுருகனை பிடித்த காவல்துறையினர் எந்த வழக்கும் பதிவு செய்யாமல் ஒர்க் ஷாப், லாட்ஜ் என பல இடங்களுக்கு அழைத்துச் சென்று அடித்தார்களாம். உடம்பின் பல இடங்களில் பலத்த காயம் ஏற்பட்டிருக்கிறது. வலியால் துடித்திருக்கிறார். அடுத்தடுத்த நாட்களில் ஸ்டேஷனில் வைத்து செல்வமுருகனை கொடூரமாக தாக்கினார்களாம். வேறு வேறு வழக்குகளுக்காக ஸ்டேஷன் சென்றவர்கள் அங்கு செல்வமுருகன் இருக்கும் நிலை கண்டு அதிர்ந்து போனதாய் சொல்கின்றனர்.
செவுரு ஒட்டா உட்கார வச்சுட்டாங்க. உட்கார வச்சுட்டு அந்த விலங்கு இப்படி கையை நீட்டி இந்த வந்து துணி ஷால் வச்சுட்டு வந்து இந்த இடத்துல கட்டி குச்சி அந்த இதில் இதில் விட்டுட்டு காலை ரெண்டையும் விரிச்சிட்டாங்க. விரிச்சிட்டு ஒரு காலில் ஒரு சாரி காலை ஏறி வச்சு மேய்ச்சிட்டாங்க. இந்த காலில் மேய்ச்சி மேய்ச்சிட்டாங்க. மேய்ச்சி புடமலை ஏறி நின்று ரொம்ப ஒரு மணி நேரம் ஆச்சு. அப்பா அம்மா.
எல்லோரும் சொல்வது போல் செல்வமுருகன் சித்திரவதை செய்யப்பட்டிருக்கிறார் என்றால் ஒரு சாதாரண முந்திரி வியாபாரியை காவல்துறையினர் ஏன் இவ்வளவு கொடூரமாக தாக்க வேண்டும்? அவர் மீது ஏன் தேவையில்லாமல் பொய் வழக்கு போட வேண்டும் என்ற சந்தேகம் எழுந்தது. அதற்கு காரணமாக உள்ளூர் ஆளும் கட்சி பிரமுகர் ஒருவரை கை காட்டுகின்றனர் செல்வமுருகன் தரப்பினர்.
கவுன்சிலர் ஒருத்தவங்க டி ஏடிஎம்கே கவுன்சிலர் அவங்க வந்து கான்ட்ராக்ட் எடுத்திருந்தாங்க, ரோடு கான்ட்ராக்ட் எடுத்திருந்தாங்க. அடிக்கடி போடுவாங்க. ஆனால் சீக்கிரம் சீக்கிரம் அந்த ரோடு வந்து மழை மழையெல்லாம் அடிச்சிட்டு போயிட்டு நிற்காது, ரோடு சரியாக நிற்காது. அப்போ வந்து எங்கள் வீட்டுக்கு முன்னாடி ஜல்லி முட்டு முட்டாக கொட்டியிருந்தாங்க. எங்கள் வீட்டுக்கு சைடில் நாங்கள் கார் நிறுத்தி வச்சுருந்தோம். அதனால் நான் கார் எடுக்க முடியாமல் நீங்கள் ஜல்லியை கொட்டிட்டீங்களே கொஞ்சம் கிளியர் பண்ணுங்கன்னு ரெக்வஸ்ட்டாக கேட்கறதுக்கு அவங்க வந்து ஒரு மாதிரி திமிரா அவங்க வந்து அதெல்லாம் ரோடு எப்போ நாங்கள் போடுவோமோ அப்போ தான் கிளியர் பண்ண முடியும், உன் இஷ்டத்துக்குலாம் கிளியர் பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டு சொல்லிட்டாங்க.
வீட்டு முன் ஜல்லி கொட்டப்பட்டதால் ஏற்பட்ட சண்டை பெரிதாக ஆகிவிட காவல் நிலையம் சென்றிருக்கிறார் செல்வமுருகன். ஆனால் அப்போதே காவல் ஆய்வாளர் ஆறுமுகம் ஆளும் கட்சியினருக்கு ஆதரவாக செயல்பட்டிருக்கிறார். இதனால் மோதல் அதிகரித்திருக்கிறது.
அக்டோபர் ஏழாம் தேதி போயிட்டு இவங்க கேஸ் கொடுக்க போயிருக்காங்க. எட்டாம் தேதி கா காலையில் ஒரு பதினொன்றரை மணி இருக்கும். அந்த ஏடிஎம்கே அந்த கவுன்சிலர் அவங்க வந்து ரோடு கான்ட்ராக்ட் எடுத்தாங்க இல்லைங்களா, அவங்க வீட்டுக்கு வராங்க. வீட்டுக்கு வந்து எங்கே உங்கள் வீட்டுக்காரன்னு சொல்லி கேட்டாங்க. அவங்க வெளில பிஸ்னஸ் விஷயமா வெளில போயிருக்காங்கன்னா, நானும் எங்கள் பசங்க மட்டும்தான் இருந்தோம், நாங்கள் மூணு பேர் மட்டும்தான் இருந்தோம். உங்கள் வீட்டுக்காரங்கன்னா பெரியவனா, இதுமாரி வந்து என் மேலேயே கேஸ் கொடுக்குறான், நான் யாருன்னு தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு இவங்க ஒரு மாதிரி திட்டிட்டு என்னை மிரட்டிட்டு போயிடறாங்க. ஒழுங்காக இருக்க சொல்லுவாங்க அப்படின்னு சொல்லி மிரட்டிட்டு போயிடுறாங்க.
செல்வம் இருக்கிற தெருவுக்கும் பக்கத்து தெருவில் தான் ஆய்வாளரும் தங்கியிருக்கிறார் ஒரு ஒரு அப்பார்ட்மெண்ட்ஸில். ஆக அவர் சம்மந்தப்பட்ட தனிப்பட்ட விஷயங்கள் ஏதோ செல்வமுருகனுக்கு தெரிஞ்சிருக்கு. அதனால் செல்வமுருகன் வந்து கொஸ்டின் ரேஸ் பண்ணுறார்.
அதில் வந்து இன்ஸ்பெக்டருக்கும் செல்வமுருகனுக்குமான ஒரு தனிப்பட்ட ஒரு முன்விரோதம் மாதிரி வருது.
செல்வமுருகன் மீது ஏற்பட்ட இந்த பகை நாளுக்கு நாள் பெரிதாகியிருக்கிறது. அதன் காரணமாகவே பெண்ணிடம் கத்தியை காட்டி மிரட்டி செல்வமுருகன் வழிபறியில் ஈடுபட்டதாய் ஒரு பொய் வழக்கை அவர் மீது போட்டிருப்பதாய் சொல்கின்றனர் செல்வமுருகன் தரப்பினர். அந்த வழக்கு போடப்பட்ட முப்பதாம் தேதிதான் காவல் நிலையத்திலிருந்து செல்வமுருகனை சிறைச்சாலை கொண்டு சென்றிருக்கின்றனர்.
குறிஞ்சிப்பாடியினுடைய அரசு மருத்துவமனையில் டாக்டர்கிட்ட போய் இவர் நல்லா இருக்கிறாரு, இவர் ரிமாண்ட் செய்வதற்கு தகுதியானவர்னு சொல்லி ஒரு சர்டிஃபிகேட்டை வாங்குறாங்க. அப்பயும் அந்த டாக்டர் குறிப்பிட்றாங்க, இவருக்கு வந்து காயங்கள் இருக்குது, ஆறு காயங்கள் இருக்குது, புதிதாக ஒரு காயம் ஏற்பட்டிருக்கு அப்படின்றத குறிப்பிட்டு இவருக்கு ரிமாண்ட் ரிப்போர்ட்டை அனுப்பிச்சிடுறாங்க. மற்றபடி ஒன்றும் உயிருக்கு ஆபத்தாக இல்லை, ஆனால் காயங்கள் இருக்குன்றதை பதிவு பண்ணி தான் ரிமாண்டுக்கு அனுப்புகிறாங்க. ஆனால் இந்த மேஜிஸ்ட்ரேட் நெய்வேலி நடுவர் நீதிபதி நள்ளிரவு பன்னெண்டு மணிக்கு மேலே இவரை ரிமாண்டு கொண்டு போய் நிறுத்தும் போது அவங்க வீட்டில் அவங்க இவரை பார்க்கவே இல்லை. போலீஸ்காரங்க நீட்டின பேப்பரில் கையெழுத்தை போட்டு நள்ளிரவு ஒரு மணிக்கு கொண்டு போய் விருத்தாசலம் சிறையில் அடைச்சிடுறாங்க.
அடுத்த நாள் நவம்பர் ஒன்றாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை என்பதால் செல்வமுருகனை சிறையில் பார்க்க முடியாத பிரேமா மறுநாள் அவரை பார்க்க சென்றிருக்கிறார்.
நடக்க முடியாமல் ரெண்டு பேரும் கை தாங்கலாம் தான் கூட்டிகிட்டு வந்தாங்க. நாங்கள் ஜிஹெச் போகிறோம், எதா இருந்தாலும் அங்கே வந்து பார்த்துக்குங்கன்னாங்க. நாங்கள் போகிறதுக்கு முன்னாடியே வந்து எங்கள் வீட்டுக்காரங்களுக்கு ட்ரிப்ஸ் போட்டிருந்தாங்க. ட்ரிப்ஸ் ஏறிட்டு இருந்தது. கட்டிலில் படுத்திருந்தாங்க விருத்தாச்சலம் ஜிஹெச்சில். பேச முடியுங்களா, போய் பேசட்டுங்களா அப்படின்னு சொல்லி கேட்டதுக்கு சரி போய் பேசுங்கன்ட்டு பக்கத்தில் தான் நின்றுருந்தாங்க. ரெண்டு ஏட்டுமே ரெண்டு போலீஸுமே நின்றுருந்தாங்க. நாங்கள் போய் பேச போனோம். அப்போ வந்து தொண்டையெல்லாம் வலிக்குதுமா, என்னால் எச்சு கூட முழுங்க முடியல, சாப்பிட முடியல, நல்லா அடிச்சிட்டாங்க, உடம்பெல்லாம் வலிக்குதுன்னு சொல்லிட்டு எங்கள் வீட்டுக்காரங்க ஏன்ட்டி என் நாத்தனார் சொல்லிட்டு அழுதாங்க. நாங்கள் சாப்பாடு கொடுக்கட்டுங்களான்னு சொல்லி கேட்டோம். அவங்க அலோவ் பண்ணாங்க. அந்த போலீஸ் ரெண்டு பேருமே அலோவ் பண்ணாங்க. அப்போ சாப்பாடு பிசைஞ்சு வீட்டுக்குள்ளே ரெண்டு வாய் கூட அவரால் வாங்க முடியல, தொண்டை ரொம்ப வலிக்குதுன்னு அழ ஆரம்பிச்சிட்டாங்க. நாங்கள் சாப்பாடு அதோடு நிறுத்திட்டோம், கொடுக்கல.
குற்றுயிரும் கொலையுயிருமாக இருந்த செல்வமுருகனுக்கு மருத்துவமனையில் வைத்து அவர் ஊட்டிய இரண்டு வாய் சாப்பாடுதான் அவருக்கு தான் கொடுக்கும் கடைசி சாப்பாடு என்று அப்போது பிரேமாவுக்கு தெரிந்திருக்கவில்லை.
அப்போ என்கிட்ட டாக்டர் கேட்டாங்க, கடலூர் ஜிஹெச்சுக்கு மாத்துறேன், நீங்கள் போய் கூட இருந்து பார்த்துக்கிறீங்களான்னாங்க. சரிங்க டாக்டர் மாற்றி கொடுங்க, நான் போய் கூட இருந்து பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொன்னேன். அது உடனே இந்த ரெண்டு போலீஸ் என்ன பண்ணிட்டாங்க, டாக்டர் சொல்லிவிட்டு டாக்டர் வெளில போகிறாங்க. அப்போ வந்து எங்கள் வீட்டுக்காரர் என்கிட்ட சொல்கிறாரு, தொண்டை வலிக்குது மாத்திரை ஏதாவது வாங்கி கொடுன்னாரு. அதையும் நான் சொல்கிறேன், டாக்டர் எழுதுனாங்க. ஆனால் அந்த தொண்டை வலிக்கான மாத்திரை கூட இந்த வந்த ரெண்டு போலீஸ் வாங்காமல் அவங்க டாக்டர் பின்னாடியே போய் அவசர அவசரமாக டிஸ்சார்ஜ் பண்ணி கூப்பிட்டு போயிட்டாங்க. எந்த ட்ரீட்மெண்ட்டுமே அங்கே பண்ணல. ட்ரிப்ஸ் போட்டு பாதி தான் ஏறிச்சு. அவசர அவசரமாக அந்த டாக்டர் அவங்க அந்த போலீஸ் ரெண்டு பேரும் கூட்டிகிட்டு போயிட்டாங்க.
காவல்துறையின் செயல்களைக் கண்டு பயந்த பிரேமா தன் கணவருக்கு ஏதோ ஆபத்து நிகழ்ந்திருக்கிறது என்பதை உணர்ந்திருக்கிறார். அதனால் செல்வமுருகனை சிறையிலிருந்து வெளிக்கொண்டு வர அடுத்த கட்ட முயற்சியில் இறங்கியிருக்கிறார்.
ஆனால் அவரின் முயற்சிக்கு முன்பே எல்லா விபரீதமும் நடந்திருந்தது.
நாலாந்தேதி நைட்டு ஒரு பதினொன்னே முக்கால் இருக்கும். அப்போ ஃபோன் பண்ணி உங்கள் வீட்டுக்காரங்களுக்கு உடம்பு சரியில்லை, விருத்தாச்சலம் ஜிஹெச்சுக்கு கூட்டிகிட்டு போகிறோம், நீங்கள் கிளம்பி வந்துருங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. சரின்ட்டு நைட் டைமாக இருக்கேன்னு சொல்லிட்டு எங்கள் நாத்தனார் கால் பண்ணால், சரி இருங்க நான் வந்து கூட்டிகிட்டு போகிறேன்னு சொல்லி சொல்லிகிட்டு இருக்காங்க. அடுத்த இருபது நிமிஷம் கழித்து ஃபோன் பண்ணி உங்கள் வீட்டுக்காரங்களுக்கு சிகிச்சை பண்ணாங்களாம், அவர் சிகிச்சை பலன் இல்லாமல் இறந்துட்டாங்கன்னு சொல்லி அவங்க சொன்னாங்க.
எந்தவித குற்றமும் செய்யாத தன் கணவர், எந்த உடல் குறைபாடும் இல்லாத கணவர் திடீரென இறந்துவிட்டதும் அவரை அடித்துச் சித்திரவதை செய்ததை தானே பார்த்திருந்ததாலும் தனக்கு நீதி வேண்டும் என முடிவெடுத்தார் பிரேமா. கணவர் இறந்த துக்கத்தில் மூலையில் உட்கார்ந்து அழுது கொண்டிருப்பார் என்று காவல்துறையினர் நினைத்ததற்கு மாறாக சாலையில் இறங்கி போராட ஆரம்பித்தார் பிரேமா.
பார்த்தோன்னா அந்த ஷாக்கில் நான் அழுதுகிட்டே இருந்தேன்னா எனக்கு மயக்கம் வந்துருச்சு. எனக்கு ட்ரிப்ஸு போட்டு என்னையும் அந்த ஓரமாக ஒரு பெட்டில் என்னை படுக்க வச்சுட்டாங்க. நான் அதுக்கப்புறம் ஒரு ஆறு மணி வரைக்கும் எனக்கு ட்ரிப்ஸ் ஏறிக்கிட்டு இருந்துச்சு. அதுக்கப்புறம் காலையில் ஒரு ஆறு மணி இருக்கும் டிஸ்சார்ஜ் பண்ணி என்னையுமே கூட்டிகிட்டு வந்துட்டு நாங்கள் போஸ்ட்மார்ட்டம் பண்ணுவோம், பாடி வாங்குவோம், நாங்கள் ஒத்துக்காமல் நாங்கள் கிளம்பி வீட்டுக்கு வந்துட்டோம். எங்கள் வீட்டுக்காரங்க சாவில் சந்தேகம் இருக்குன்னு சொல்லி நாங்கள் கிளம்பி வீட்டுக்கு வந்துட்டோம்.
பிரேமாவின் போராட்டம் கண்டும் அவருக்கு இழைக்கப்பட்டிருக்கும் அநீதி கண்டும் அவருக்கு ஆதரவாக குரல் கொடுக்கத் தொடங்கியிருக்கிறார் தமிழக வாழ்வுரிமை கட்சித் தலைவர் வேல்முருகன்.
நான் குடும்பத்தோட தற்கொலை பண்ணிக்க போவேன் போகிறேன் அப்படின்னு சொல்லி அவங்க அறிவித்தாங்க. அந்த பதப்பதைப்பை அதை பார்த்து விட்டு அது ஒரு தொலைக்காட்சியில் அந்த செய்தியை நான் பார்த்துட்டு தான் இதில் முழு அக்கறை எடுத்து இறங்கி, பாவம் ஒரு உயிர் போச்சு ஏற்கனவே, மீண்டும் மூன்று உயிர்கள் போய்விடக்கூடாது என்பதற்காக நான் இதில் முழு வீச்சில் இறங்கி எங்கள் உண்மையறியும் குழு மூலமாக இதற்கான அனைத்து சாட்சிகளும் சான்றுகளும் ஆவணங்களும் வீடியோ ஃபுட்டேஜ்களையும் எல்லாவற்றையும் நான் எடுத்து வைத்திருக்கிறேன்.
வேல்முருகன் துணை நிற்க தன் பிள்ளைகளுடன் போராட்டத்தில் இறங்கிய பிரேமாவுக்கு அவ்வளவு எளிதாக நீதி கிடைத்து விடவில்லை. சென்னை உயர்நீதிமன்றம் வரை சென்று போராடி பார்த்திருக்கிறார்.
டிஎஸ்பி பாபு பிரசாத் அவர் வந்தார், ஸ்பாட்டுக்கே அவர் வந்தார். வந்து என் என்னம்மா உங்களுக்கு எதுவாக இருந்தாலும் நான் வந்து நான் செஞ்சு கொடுக்குறேன், நீங்கள் வந்து சாலை மறியலை கைவிட்டுருங்கன்னு சொல்லி சொன்னாங்க. அப்போ நாங்கள் சொன்னோம், எங்கள் வீட்டுக்காரங்களை அடித்தவங்க அடிச்சிருக்காங்க பாருங்க யாரோ, அவங்களாம் சம்மந்தப்பட்டவங்க எல்லாருமே அவங்க மேலே ஆக்ஷன் எடுக்கிற வரைக்கும் நாங்கள் போஸ்ட்மார்ட்டம் பண்ண ஒத்துக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லி சொன்னோம். நாங்கள் சரிம்மா நான் எழுத்துப்பூர்வமாக எழுதி தரேன், உங்களுக்கு என்ன நீதி கிடைக்கணுமோ அதை நான் செய்கிறேன், எழுத்துப்பூர்வமாக எழுதி தரேன்னு சொல்லி அவங்க கேரண்டி கொடுத்த பிறகு தான் நாங்கள் சாலை மறியலே கைவிட்டோம்.
போஸ்ட்மார்ட்டம் செய்தால் தன் கணவர் அடித்துக் கொல்லப்பட்டது வெளிச்சத்திற்கு வரும் என நினைத்திருந்த பிரேமாவுக்கு அங்கேயும் அநீதிதான் நடந்தது.
எங்கள் ஆளுங்க இங்கேருந்து மூணு மணி இருக்கும், இவங்க இங்கேருந்து கிளம்பி அங்கே போயிட்டாங்க விருத்தாச்சலம் ஜிஹெச்சுக்கு. ஆனால் அவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா, எங்கள் ஆளுங்க இங்கேருந்து போகிறதுக்கு முன்னாடி, எங்கள் ரிலேஷன் எல்லாம் போகிறதுக்கு முன்னாடியே அவங்க போஸ்ட்மார்ட்டம் பண்ணிட்டாங்க. அதுவே எங்களுக்கு இன்னும் எங்கள் வீட்டுக்காரங்க மேலே சாவுல இருக்கு சா இன்னும் சந்தேகம் எங்களுக்கு அதிகமாகிடுச்சு.
அரசின் பல துறைகளில் தான் ஏமாற்றப்படுவதை உணர்ந்த பிரேமா தன் போராட்டத்தில் உறுதியாக நிற்கத் தொடங்கினார். சமீபத்தில் வந்த ரணசிங்கம் திரைப்படத்தில் அதன் கதாநாயகி இறந்து போன தன் கணவரின் உடலை பெறுவதற்கு அரசிடம் போராடிக் கொண்டிருப்பார்.
அதே உறுதியோடு தன் கணவருக்கு நீதி கிடைத்திட இறந்து போன கணவரின் உடலை வாங்காமல் தன் போராட்டத்தை தொடர்ந்தார் பிரேமா. பல்வேறு இடங்களிலிருந்து மிரட்டல்கள் வந்து கொண்டே இருந்திருக்கின்றன. எதற்கும் அஞ்சாமல் துணிந்து நின்றிருக்கிறார்.
இன்றைக்கி பதினாறு பதினேழு நாளாக இன்றைக்கி வந்து நாங்கள் வச்சுட்டு இன்னமும் எங்கள் மாமா வந்து வாங்காமல், டெட் பாடியை வந்து வாங்காமல் போராட்டம் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஆனால் எவ்வளோ எங்களுக்கு எவ்வளோ ப்ரெஷர், எவ்வளோ டார்ச்சர் வருது. அதாவது வந்து ஃபஸ்ட்டு வந்து ரிலேட்டிவ் மூலமாக வந்து சமரசம் பேசி பார்த்தாங்க, இது வந்து நீங்கள் வந்து வாபஸ் வாங்கிருங்க, நமக்குள்ளே முடிச்சுக்கலாம் அப்படின்னு. ஆனால் அதுவும் ஒத்து வரல. அப்புறம் எங்கள் ரிலேட்டிவ்லாம் ஒவ்வொருத்தங்களாம் அரெஸ்ட் பண்ணி எங்களை வந்து மறைமுகமாக வந்து மிரட்டினாங்க. இந்த மாதிரி பண்ணிட்டு இருந்தாங்கன்னா எல்லாருமே நாங்கள் அரெஸ்ட் பண்ணி உள்ளே வச்சுருவோம் அப்படிங்கிற மாதிரி அப்படியும் மிரட்டியும் பார்த்துட்டாங்க. இந்த மாதிரி சமரசம் பேசி பார்த்துட்டாங்க. மொத்தம் வந்து இப்போ வந்து இவங்ககிட்டேருந்து எங்களுக்கு இந்த குடும்பத்துக்கு பாதுகாப்பு வேணும் போல இருக்குது. போலீஸ்காரங்கள்ட்டேருந்து குடும்பத்துக்கு பாதுகாப்பு கேட்குற அளவுக்கு போயிடுச்சு இப்போ இந்த இது பிரச்சனை.
வேல்முருகன் அவர்களும் தனது டீம் மூலம் செல்வமுருகனின் மரணத்திலிருந்த பல்வேறு மர்மங்களை வெளிக்கொண்டு வந்தார். லாட்ஜில் செல்வமுருகன் அடைத்து வைக்கப்பட்டிருந்ததை பார்த்தவர்கள்,
இந்த இடத்துல நைட்டில் படுக்கும்போது காலில் ஹேண்ட் கேப் போட்டாங்க, போட முடியல.
ம். ம்.
காவல் நிலையத்தில் அவர் தாக்கப்பட்டதை நேரில் பார்த்தவர்கள், பல இடங்களில் சேகரித்த சிசிடிவி காட்சிகள் என காவல்துறைக்கு எதிரான சாட்சியங்களை மீடியாக்களில் வெளியிட்டார் வேல்முருகன். காவல்துறையினர் செல்வமுருகனை முப்பதாம் தேதி கைது செய்ததாக சொல்லும் முதல் தகவலே பிழையாக இருக்கிறது. அதற்கு ஆதாரமாக அவர்கள் காட்டும் சம்பவம் எங்கு நிகழ்ந்தது, யார் பிடித்தார், எந்த பத்திரிகையில் அது செய்தியாக வந்திருக்கிறது என எந்த தெளிவான விளக்கமும் இல்லை.
அந்த பகுதியில் முப்பதாம் தேதி அப்படி ஒரு சம்பவமே நடக்கலை அப்படின்னு தான் சொல்கிறாங்க. நான் மட்டும் சொல்லலை, தமிழ்நாட்டுடைய முன்னணி ஊடக பத்திரிகையாக இருக்கிற ஜூனியர் விகடன், குமர் ரிப்போர்ட்டர், நக்கீரன் எல்லாத்துலேயும் மூணு பக்கம் நான்கு பக்கம் இதுக்கான ஒரு ஸ்பெஷல் ஸ்டோரி பண்ணியிருக்காங்க. அவங்க யாருமே முப்பதாம் தேதி இது நடந்ததாக யாருமே பதிவு செய்யலை. ஆக முப்பதாம் தேதி அப்படி ஒரு சம்பவமே நடக்கலை.
செல்வமுருகன் மரணமடைந்த பின்னர் அவர் ஒரு பெரிய குற்றவாளி என்றும் அவர் மீது பல்வேறு வழக்குகள் இருப்பதாகவும் காவல்துறை தரப்பிலும் சொல்லப்பட்டது.
நான் என்ன செஞ்சேன், அந்த எட்டு வழக்கு என்ன வழக்குன்றத ஆதாரத்தை அந்த கிரைம் பிரான்ச் ரெக்கார்ட் பிரகாரம் நானும் எடுத்தேன். அப்படி எடுக்கின்ற போது ஒரு வழக்கு ஆம்பூரில் நடந்திருக்கு. அந்த செல்வமுருகன் அவருடைய அப்பா பேர் வேறு, அந்த முகவரி வேறு. இன்னொரு வழக்கு அரியலூர் மாவட்டத்தில் நடந்திருக்கு. அந்த செல்வமுருகன் அவங்க அப்பா பேர் வேறு, அந்த கிரைம் எண்ணு வேறு. இன்னொரு வழக்கு சிதம்பரத்தில் நடந்திருக்கு, அந்த கிரைம் நம்பர் வேறு, அவருடைய அப்பா பேர் வேறு.
செல்வமுருகன் கைது செய்யப்பட்ட பின்னர் அவர் திருடிய நகைகளை அடகு கடையில் வைத்திருந்ததாகவும் அந்த நகைகள் மீட்கப்பட்டதாகவும் காவல்துறை தரப்பில் சொல்லப்பட்டது. அந்த நகைக்கடையின் சிசிடிவி காட்சிகளை வெளியிட்டார் வேல்முருகன்.
இவர் கைது செய்யப்பட்டது முப்பதாம் தேதி. ஆனால் இருபத்தி ஒன்பதாம் தேதியே இவரால் திருடப்பட்ட நகையை பறிமுதல் செய்வது போல ஒரு புட்டேஜ், இந்த சம்பந்தப்பட்ட கிரைம் டீம் போலீஸரோட அந்த புட்டேஜை நான் வெளியிட்டேன்.
காவல்துறைக்கு எதிராக நிறைய ஆதாரங்களை சேகரித்துக் கொண்டிருக்கும் வேல்முருகன் இந்த வழக்கில் நீதி கிடைத்திட உறுதியாய் போராடுகிறார்.
உள்துறையை கையில் வைத்திருக்கிற எடப்பாடி அவர்கள் கள்ள மௌனம் சாதித்துக் கொண்டிருக்கிறார். சாத்தான்குளத்தில் எடுத்த அந்த எந்த நடவடிக்கைகளிலும் மேற்படி செல்வமுருகனுடைய கொலையில் எடுக்க மறுக்கிறார். ஆக இதில் ஏதோ மிகப்பெரிய ஒரு மர்மம் இருக்கிறது. யாரையோ காப்பாற்றுவதற்கு முதலமைச்சர் கள்ள மௌனம் சாதிக்கிறார். அப்படி கூறாமல் மிகப்பெரிய ஒரு ஆணவத்தோடு திமிரோடு அவர் ஆட்சியிற்கு அதிகாரம் இருக்கிறது, நம்ம யார் கேள்வி கேட்க முடியும் என்ற அவர் நடந்து கொண்டார் என்று சொன்னால் இதற்குரிய பலனை கண்டிப்பாக வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் இதையே ஒரு பிரச்சாரமாக நான் tamil nadu முழுவதும் கொண்டு செல்வேன்.
பிரேமாவும் தனது வாழ்வில் நடந்திருக்கும் பெரும் இழப்பு, பிள்ளைகளின் எதிர்காலம், தன் மனதிற்குள் இருக்கும் வலி, வேதனை எல்லாவற்றையும் மனதுக்குள் வைத்துக்கொண்டு நீதிக்காக உறுதியாய் நிற்கிறார். ஒரு மாத காலம் செல்வமுருகனின் உடலை பெற்றுக்கொள்ளாமல் தீர்க்கமாக அவர் நின்றதன் விளைவாக அவர் கோரிக்கையின்படி வெளிமாநில மருத்துவர்களைக் கொண்டு கடந்த இருபத்தி ஏழாம் தேதி செல்வமுருகனின் உடல் மீண்டும் பிரேத பரிசோதனை செய்யப்பட்டது. அதன் பின்னரே உடலை பெற்றுக் கொண்டிருக்கிறார் பிரேமா. இன்னும் அந்த முடிவுகள் வரவில்லை. அந்த முடிவுகளும் உண்மையை வெளிக்கொண்டு வரவில்லை என்றால் தன் போராட்டம் தொடரும் என உறுதியாய் சொல்கிறார் பிரேமா. நீதி பிறழும் போதெல்லாம் அதை எதிர்த்து கண்ணகிகள் தோன்றிக் கொண்டே இருக்கிறார்கள். அந்த கண்ணகிகளின் கோபத்தை அவ்வளவு சாதாரணமாக கடந்துவிட முடியாது.